இளைஞர்களை கவரும் வகையில் கிறிஸ்தவ பாடல்களை பாடி மத போதனைகளில் ஈடுபட்டு வந்த கோவையை சேர்ந்த பிரபல மதபோதகர் ஜான் ஜெபராஜ் மீது போக்சோ வழக்கு பாய்ந்துள்ளது. இது தொடர்பாக போலீசார் நடத்திய விசாரணையில் திடுக்கிடும் தகவல் வெளியாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து மதபோதகர் செய்கிற வேலையா இது என்று பலரும் கடுமையாக விமர்சித்து வரும் நிலையில் ஜான் ஜெபராஜை போலீசார் தேடி வருகின்றனர். நடந்தது என்ன, ஜான் ஜெபராஜின் பின்னணி என்ன என்பதை விரிவாக பார்க்கலாம். கோவை ஜி என் மில்ஸ் பகுதியை சேர்ந்தவர்தான் ஜான் ஜெபராஜ். கிங் ஜெனரேஷன் என்ற சர்ச்சில் மதபோதகராக பணியாற்றி வந்த இவருக்கு முப்பத்தி இரண்டு வயதாகிறது. சர்ச்சில் பணியாற்றி வந்ததோடு இளைஞர்களை கவரும் விதமாக கிறிஸ்தவ பாடல்களை பாடி மதபோதனைகளில் ஈடுபட்டு வருகிறார். கோவை மட்டுமின்றி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் கேரளா, கர்நாடகா போன்ற அண்டை மாநிலங்களுக்கும் சென்று இசை நிகழ்ச்சிகள் நடத்தி கிறிஸ்தவ மத பாடல்களை பாடி வருகிறார். யூடியூபில் அவரது சேனலுக்கு கிட்டத்தட்ட பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர்களும் இருக்கின்றனர். இப்படியாக இக்கால இளைஞர்களை கவரும் வகையில் யூடியூபில் மியூசிக் வீடியோக்களை போட்டு மில்லியன்ஸ் கணக்கில் வியூசுகளையும் அள்ளியிருக்கிறார். மதம் கடந்து பலரும் இவரது பாடல்களை ரசித்ததோடு வாழ்த்துகளையும் கூறி வந்துள்ளனர். இந்த நிலையில் கடந்த ஆண்டு மே இருபத்தி ஒன்றாம் தேதி தனது இல்லத்தில் நடந்த பார்ட்டி ஒன்றின் போது கலந்து கொள்ள வந்திருந்த இரு சிறுமிகளிடம் ஜான் ஜெபராஜ் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. தகவல் வெளியானதை தொடர்ந்து அனைத்து மகளிர் காவல்துறையினர் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. விசாரணையில் வீட்டில் நடந்த பார்ட்டியின் பொழுது பதினேழு வயது சிறுமியையும் அவருடன் இருந்த பதினான்கு வயது சிறுமியையும் ஜான் ஜெபராஜ் பாலியல் சீண்டல் செய்தது உறுதிப்படுத்தப்பட்டது. இதுகுறித்து விசாரணை மேற்கொண்ட மத்திய மகளிர் காவல்துறையினர் மதுபோதகர் ஜான் ஜெபராஜ் மீது போக்சோ சட்டப்பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். இதனைத் தொடர்ந்து ஜான் ஜெபராஜ் தலைமறைவான நிலையில் அவரை பிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளது. ஜான் ஜெபராஜை விரைந்து கைது செய்யும் விதமாக கன்னியாகுமரி, செங்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளில் தனிப்படை காவல்துறையினர் தேடுதல் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மதபோதகர் ஜான் ஜெபராஜ் பாடிய பல மத பிரச்சார பாடல்கள் சமூக வலைதளங்களில் மில்லியன் வியூசுகளை கடந்து ஹிட்டடித்த நிலையில் அவர் மீது பாய்ந்த போக்சோ வழக்கு அவர் மீதான பார்வை அனைத்தையும் புரட்டி போட்டுள்ளது. ஜான் ஜெபராஜ் தகவல்களும் அவர் பாடிய பாடல்களும் சமூக வலைதளங்களில் வைரலாக தொடங்கியுள்ளது. இதனை பார்க்கும் பலரும் மதபோதகர் செய்யும் வேலையா இது என்று கடுமையான விமர்சனங்களை முன்வைக்க தொடங்கியுள்ளனர்.